சரவணனா லுக் ஹியர்னா. இப்போ எப்படி கண்ட்ரோல் பண்ண பின்னாடி?
சின்னையா சின்னையா சின்னையா.
கண்ட்ரி சொல்லுவாங்க.
மச்சி பின்னாடி வா மச்சி.
All boys go back.
Madam இங்க பாருங்க.
அம்மையும் அந்த கேப்.
சரவணன் சார் வரீங்களா?
சரவணன் சார்.
சார் வாங்க சார்.
Okay okay okay. அவ்வளோதான், ஓகே.
சார் நீங்க பூ கொடுங்க.
வெயிட் தான். அங்கிட்டு போக மேடம், நம்ம பேக் ஆகிட்டோம்.
சைடில் இருந்து அரேஞ்ச் பண்ணீங்கன்னா
இருங்க எனக்கு கொஞ்சம்.
ஓம்
அந்த பக்கம் அந்த பக்கம் மேடம், அந்த பக்கம் நில்லுங்க.
மேடம் அந்த பக்கம்.
அந்த சைடுல எல்லாரும் அந்த பக்கம் வாங்க.
ஓகே, அப்படி இருங்க.
Ah okay madam.
நல்லா திரும்புங்க, நல்லா திரும்புங்க.
Ah very good.
சொல்லுங்க. ப்ரொடியூசர் ஒய்ஃப் வாங்கம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காமாட்சி விளக்கு ஏத்துங்கம்மா. தேவி சர்வ பூதேஷ லக்ஷ்மி ரூபேண சம்சிதாம் வெச்சிக்கண நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயே லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனமகாமணிம் யஸ்யாம் ஹிரண்யம் வித்தேயம் காமஸ்ய புருஷாணகம் அஸ்வமூர்வாம் பிரதமத்யாமஸ்நாத பிரபோதனம் ஸ்ரீயம் தேவீமுபக்வதே ஸ்ரீமாம் தேவீம் ஸ்ரீயாம் தாம் சோஷிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திராம் ஜலந்திம் திருப்தாம் தர்ப்பஜந்திம் பத்மஸ்தாம் பத்மவர்ணாம் தாம் விகோபக்வதே ஸ்ரீயம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹ தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திஹீனம் மயா பூஜிதம் மயா தேவா பரிபூர்ணம் ததஸ்து மே. யோகாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசமான் பவதி. சந்திரமா வா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசமான் பவதி. யதேவம் வேத யோபாமாஜதனம் வேத ஆஜதனவான் பவதி. ராஜாதிராஜாய பிரசங்கசாகன நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹ. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத. குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. இஷ்டதேவதாभ्यो நமः. குலதேவதாभ्यो நமः. குடும்பதேவதாभ्यो நமः. பாரம்பரிய தேவதாभ्यो நமः. மாத்ருதேவதாभ्यो நமः. பித்ருதேவதாभ्यो நமः. குருதேவதாभ्यो நமः. ஆச்சாரிய தேவதாभ्यो நமः. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க சார். சாமி கிட்ட போட்டுருங்க. ஏர்மதிலேர் விளையாட முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமணியார்க வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றொரு வகையில் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூழரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, உருவாய் எருவாய் இளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் வெற்றில் வஞ்சமில்லா நிலம் தரும் கண்ணனை தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
ஐயா கொஞ்சம் சைட்ல சைட்ல. ஐயா சைடுல வாங்க, சைடுல
ஹரஹர நம பார்வதி பதஜ ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மகேஷ்.
பின்னாடி கேமரா.
மகேஷ்.
நீங்க முன்னாடி போய்
அப்படியே சைடுல இருந்து அப்படியே
இதோ வந்துட்டேனா வந்துட்டேனா.
பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க.
ஆர்டிஸ்ட் அப்படியே சைடுல இருந்து அப்படியே. நீங்க இங்கே இருங்க, இங்கே இருங்க. ஹாய் மாமா, அப்படியே நில்லுங்க.
நீங்க அவரை ஃபாலோ பண்ணாதீங்க, நீங்க பேக்ல வாங்க. அவர் போட்டு
ஒன் சைடுல நின்னு அப்படியே.
போயிடாதீங்க.
கேமரா வச்சுருக்கேன்.
You know English, right? You will be here, no?
Currently working as a camera assistant in Kannada film.
Mahesh.
கொஞ்சம் கோச்சுக்காங்க சார், கொஞ்சம் கோச்சுக்காங்க.
சீக்கிரம் ஓடி எங்க போயிட்ட? Producer sir, producer sir.
Ah, thank you.
Sir, sir, இங்க பாருங்க சார். ஆ, ஓகே, போலாம் sir. ஆ, super sir. Next sir. கை தட்டுங்க சார். ஆ, ஓகே
ஆ.
வாங்க சார், சார், அங்க போங்க சார்.
அங்கே முன்னாடி.
வாங்க, எப்படி வாங்க.
பட்டு கேமரா
சார் கொஞ்சம் திரும்பி திரும்பி போடுங்க சார். சார் எல்லாரும் வந்தா வரலாம்ண்ணா. எல்லாரும் வந்தா நான் மட்டும் எப்படி வர முடியும்?
ஹீரோயினுக்கு நம்ம மணிமா, மணிமா, ஆமா போடுறா. போடு, இப்படி திரும்ப, இப்படி திரும்ப.
ஆ okay sir. Fight master, fight master, master வாங்க. Fight master. Sir director sir கொஞ்சம் தள்ளி வாங்க சார்.
வாங்க வாங்க, போடுமா போடுமா போடுமா, போடு போடு போடுறாங்க. கார்த்திக் சார் இங்க பாரு பாப்பா. வாங்க வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க.
கார்த்திக் சார்
சார் நீங்க போடுங்க. எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார் ஹீரோ சார் அப்படி போயிடுங்க.
கொஞ்சம் நகர்த்துக்கோங்க.
மாலை கொடுங்க, மாலை கொடுங்க, மாலை கொடுங்க. அப்படியே இருங்க.
சார் கொஞ்சம் இந்த சைடு திரும்பி போடுங்க sir. ஆ okay sir.
கருப்பா இருக்கிறவங்களுக்கு ஒயிட்டா வருது. ஒரு நிமிஷம் கொடு.
சார் வாங்க.
சால் கொடு, சால் கொடு.
மாலை போடு, மாலை போடு.
ஆர்டர் முடிச்சுட்டு தான் நீ தனியாக போய் பண்ணுற ஆர்டரு என்ன சார் எங்களுக்கு அத்தரை ஆர்டர் ரெடி எல்லாருக்கும் கொடுத்துட்றேன்
மாலை இல்லை, இன்னும் இருக்கு பாரு மாலை. எடு. ஒரே ஒரு நிமிஷம் இருடா.
சார். கொஞ்சம் தெரியுற மாதிரி போடுங்க சார் இந்த சைடு.
சார் வந்துட்டேன் வா.
இங்க வாங்க, இவங்க மேடம்.
மாலை கொடுங்க,
சால் கொடுங்க.
மேடம் மேடம்
கால் கொடு.
சார் சால் எடுங்க.
ஆமாம்.
மாஸ்டர் மாஸ்டர்
மேடம் மேடம் வாங்க.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு போடுங்க.
அதான் போடுங்க மேடம்.
மேடம் மேடம்
இது போடுங்க சார்.
இந்தாங்க மேடம்,
ஆ ஓகேம்மா.
போடுங்க.
அப்படியே மாஸ்டருக்கு அவங்களே போட சொல்லுங்க.
அந்த மாஸ்டர் மேடம், நீங்கள் மாஸ்டர் போடுங்க. ஷால் கொடுங்க, ஷால் கொடுங்க, ஷால் கொடுங்க.
மேடம் கொஞ்சம் கேமரா
என்ன மேடம் ஷால் போடுங்க.
கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அவர் ஃபைட் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர்.
டான்ஸ் மாஸ்டர்
போடுங்க மேடம். ஃபைட் மாஸ்டர் போடுங்க. நானே போடுறேன்.
சார் அந்த சைடு போயிட்டு போடுங்க சார். சார் அப்போ ஹீரோயின் போட்டு போடுங்க, ஹீரோயின் போடுங்க.
ஹீரோயின் ஷால் இந்த மேடம் வாங்க போடுங்க.
நீங்களே வச்சுக்கிறேன்.
வா வாமா மணி மணி வாமா இங்க
அப்படி கொஞ்சம் உள்ள வாங்க
போடுமா வாமா.
சார். நீங்கள் அப்படி சைடில் வாங்க வாங்க. ஓகே
போடுமா.
மாலை போடுங்க, மாலை போடுங்க.
மாலை போடுமா, மாலை போடுமா, மாலை போடு. வினயா வினயா வாமா நீ வா. இந்தம்மா மாலை போடு.
சார் டைரக்டர் போடுங்க, டைரக்டருக்கு.
இல்லை
அதெல்லாம் கிடையாது சார். டைரக்டர் போடுங்க சார்.
ஒரு மாலை போட்டாங்க போகிறோம்.
டைரக்டர்
பண்றேன் சார். ஆ சரி ஓகே.
அவ்வளோ அவ்வளோ பாருங்க, ஒன்றும் இல்லை.
டைரக்டர் பாக்கெட்ல வச்சிருக்கிறேன் சார், நான் எப்போ நான் போட்டுக்குவேன். போடு இப்போ டைரக்டர் போடு.
ಸರ್, ಯಾರು ಬೇಡ ಅಂತಾರೋ ಅವ್ರು ಬೇಕಂತ ಅರ್ಥ. ಹೌದು ಅಲ್ವಾ? ಇನ್ನೊಂದು ಶಾಲ್ ಕೊಡಿ, ಶಾಲ್ ಕೊಡಿ. ಬನ್ನಿ ಸರ್. ಇವರು ಕನ್ನಡ
சென்டர்ல போயிடுங்க சார், சென்டர்ல நின்னு போடுங்க சார்.
சார், சென்டரில் போய்க்கிங்க சார், சென்டரில்.
ಬನ್ನಿ.
ஆ.
ஆ ஓகே.
சார்.
ಗಾಡಿಲಿ ಹೋಗಿ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ಬೇಕು.
ಇಲ್ಲಮ್ಮ, போகக்கூடாது. ஆ மேடம், இன்னொரு வாங்க மேடம், வாங்க. போடு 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 வினய். இப்படி வா, முன்னாடி வா, முன்னாடி வா மேடம். வா தினேஷ், வா விஜய், வா. வா. ಸರ್, ಇವ್ರು ಗೊತ್ತಾ? ಇವರು ಯಶ್ಗೆ ಬಂದು ಡೂಪ್ ಮಾಡೋರಲ್ಲಿ ಡೂಪ್ ಸರ್, வாங்க.
முதல்ல.
விஜய் வா, முன்னாடி வா. மாஸ்டர் ಬನ್ನಿ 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 சார். மாலை போட்டு ஆட விடுற மாதிரி
PRO போடல பாருங்க.
லாஸ்ட்ல அவருக்கு தான் போடுறது.
நாங்க போட்ட உடனே தான் அவர் நம்மள போடுவாங்க ஃபைனலா.
ஃபைனல் வெட்டு.
வாங்க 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 சுரேஷ். ரெடியா? வேற யாருன்னா இருக்காங்களா sir? Edwin sir. Right sir, right sir, right sir. Hero sir.
அதனால தான் கிட்ட நின்னாங்க.
Sir, hero sir, right sir.
Hero
Sendrayan sir, Sendrayan sir ಕರೀರಿ ನೀವು ಬನ್ನಿ ಸರ್. ಸೆಂಡ್ರಾಯನ್ ಸರ್ ಕರೀರಿ. ಮಾಸ್ಟ್ರೇ ಬನ್ನಿ. வாங்க சார், வாங்க சார்.
ஆ okay sir. Sir நில்லுங்க சார். இப்படி வந்துருங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
சார் அப்படியே இல்லைங்க. ஓகே ரெடி. வாங்கம்மா. சார் ஹீரோயினி சார், ஹீரோயினி மேடம் அப்படியே நில்லுங்க. வைக்க சுரே சுரே தெரியுற மாதிரி. வாங்கம்மா. ஆ முன்னாடி வாடா, முன்னாடி வாடா.
சார், இங்க பாருங்க.
டைரக்டர் சார் கொஞ்சம்.
இங்க பாருமா, இங்க பாரு, கேமரா பார்க்கணும்.
Sir,
ஆ ready ready madam, ready ready ready
G Saravanan Ji, Ji கொஞ்சம் இவங்களை அப்படியே தள்ள சொல்லுங்க ஜி.
ready ready. வாங்க மேடம், இப்படி வாங்க மேடம்.
டைரக்டர் தெரியல பாருங்க.
Sir ஆ ஆ okay ஆ okay okay
ஆ ஆ ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க.
sir ready sir, இங்க பாருங்க. வாங்க இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க மேடம் உள்ள வாங்க.
ஏ போதும் போதும்பா.
பாப்பா பாப்பா இங்க பாரு. ஆ ready ready.
No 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 கொஞ்சம் கேமரா நான் ஃபோன் என்ன ஃபோன் என்ன. ஓகேவாப்பா?
ஆ okay sir, okay sir.
அவ்வளோதான்.
Madam வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
நீ எடுத்து
ரவி சார், ரவி சார்,
இல்லை, ப்ரொடியூசர் இல்லை, ப்ரொடியூசர் பண்ணுறாரு.
விமல் சார்
ஆ ஆ ஆ அதான்.
Sir look sir. ಬನ್ನಿ
அங்கே அந்த பக்கம், அந்த பக்கம் அப்படி போங்க.
ஆ ready ready.
இடிக்காதீங்க sir, பார்த்து சார்.
Sir look sir, sir.
கொஞ்சம்
ஒரு ஒரு சார், சார்.
சார், ஒரு நிமிஷம்.
Okay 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 thank you sir, thank you.
ரெடியா சார்? ரெடி.
Sir red button sir.
On பண்ணலாமா?
Okay sir.
Sir, rolling sir. Camera rolling.
Okay பண்ண. இல்ல இல்ல, அங்க அங்க அவங்க கேமரா ஓகே, நம்ம கேமரா ஓகே. இல்ல, என்ன கேட்கக்கூடாது. ஆமா, நம்ம கேமரா ஓகே.
குழந்தை குழந்தை.
குழந்தை, ஆமா, குழந்தை வச்சு கூட ஷூட் பண்ணிக்கோங்க சார்.
அம்மா சைந்தோ சைந்தோ.
சார் புரியல.
ಅರ್ಥ ಇಲ್ಲ.
அர்த்தம் இல்ல. தமிழ் தெரியுமா? ஏன் பண்ணக்கூடாதா? பார்க்கக்கூடாதா? ஓகே.
ಈಗ ಬಂದ್ ನೋಡ್ರಿ.
ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಅಲ್ಲಿ.
இவ்வளோ நேரம் ஹீரோயினோட பேச
நான் இப்பதான் பார்த்தேன்.
மூணு மூணு பேரை வரட்டும்.